ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்கள் பட்ட கஷ்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முடிஞ்சிருச்சு. முக்கியமாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி பெண்கள் மிகப்பெரிய அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கையில் நகர போறீங்க. உங்களின் வாழ்க்கை இது நாள் வரைக்கும் நீங்கள் காணாத வாழ்க்கையாக இருக்கும். யாரும் இனி கட்டுப்படுத்தாத வாழ்க்கையாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போறீங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே இனி வாழ்க்கையில் உங்களை மேலே உயர்த்திக்கிட்டே இருக்கும். தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே நாம் மறுபடியும் தோற்று விடுவோமோ அப்படின்னு நினைக்காதீங்க. முக்கியமாக உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை நினச்சி நினச்சி வருந்துவதால் என்ன கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதைகள் மட்டுமே தான் கிடைக்குது. அதனால் நிச்சயமாக என்னால் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு புத்துணர்ச்சியோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகருங்க. நிச்சயமாக ஜெயிக்க முடியும். குழந்தை செல்வமே இல்லை அப்படின்னு வருந்திக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பிள்ளை செல்வத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பெற முடியும். உங்களுடைய ராசி எண் ஆறு ஆறு அப்படின்னு தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆறாம் தேதியிலையும் எப்பேற்பட்ட காரியத்தையும் தொடங்கலாம். நிச்சயமாக அந்த காரியங்கள் வெற்றியில்தான் முடியும். ரிஷப ராசி பட்ட கஷ்டத்துல இருந்து வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாம அக்கம் பக்கத்துல இருப்பவர்களை கண்டு வருந்தாமல் இருங்க. அவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இத்தனை கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்க இன்னமும் வாழ்க்கையில எதிர்நீச்சல் அடிக்கிறீங்களே, எப்படி உங்களால மட்டும் எல்லா விஷயத்தையும் சமாளிக்க முடியுது அப்படின்ற பொறாமைகள் உங்களை சுத்தி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்க தான் உங்களின் இலக்கை நோக்கி நகர வேண்டும். கிருத்திகை இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள், நீங்க செய்ய வேண்டிய வேலையை இடைவெளி விடாம செஞ்சாலே போதும், வெற்றிகள் உங்களுக்கு மலை போல குவியும். முக்கியமாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க சுய தொழிலை ஆரம்பிக்கலாம். அந்த தொழிலில் எந்த விதமான நஷ்டத்தையும் நிச்சயமாக அடையவே மாட்டீங்க. காரணம் என்னன்னா, எல்லா நஷ்டத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே நீங்க பட்டாச்சு. குருவின் சாதகமான பார்வை மோகமாக இருக்குது. மேலும் சனீஸ்வரனுடைய சுப பார்வை உங்களின் மீது விழும்பொழுது ஏதாவது கெட்ட வழியில் நீங்களே நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் விதி நடக்க விடாது. இந்த இடத்துக்கு போனால் நஷ்டம் நிச்சயமாக ஏற்படும், நீங்க தோத்து போவீங்க அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதனால அந்த காரியத்தை செய்யாம இருப்பீங்க. தயவு செய்து rishabarasi திங்கட்கிழமை தோறும் ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துல போய் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. அவ்வளவு எளிதாக சிவனின் ஆலயத்தை நெருங்க முடியாது. அதையும் மீறி நீங்க நெருங்கிட்டா எந்த துன்பமும் உங்களை நிச்சயமாக நெருங்கவே நெருங்காது. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. தயவு செய்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த நெய் தீபத்தை ஏற்றிவிட்டு எதை பத்தியும் நினைக்காதீங்க. கடந்த காலத்தை பற்றி எந்த ஒரு சிந்தனையுமே மனசுல ஓட விடாதீங்க. இந்த நாளிலிருந்து நான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு இதை மட்டுமே நினச்சிக்கிட்டு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அந்த தீப சுடர் நிச்சயமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நிச்சயமாக அகற்றும். மிருகசீரிஷத்துல இருக்கக்கூடிய rishabarasi அன்பர்கள் நிச்சயமாக இடம் மாற்றம் வந்தே தீரும். அதை நீங்க தடுக்கவே முடியாது. தயவு செய்து விதி வகுக்கக்கூடிய வழியில் வாழ்க்கையை நகர்த்துங்க. இது நாள் வரைக்கும் நீங்க வகுத்த வரைக்கும் போதும், அதால நாம அனுபவிச்ச நஷ்டம் வரைக்கும் போதும். தயவு செய்து எனது அன்பான rishabarasi அன்பர்களை நான் கையெடுத்து வேண்டி கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒன்று மட்டும்தான். சுயமாக முடிவெடுக்கும் பொழுது ஒன்றுக்கு நூறு முறை யோசிச்சு முடிவு எடுங்க. காரணம் என்னன்னா, அந்த முடிவுக்கு பின் லாபமோ நஷ்டமோ உற்றார் உறவினரும் சரி, கூடவே இருக்கக்கூடிய சொந்தமும் சரி, உங்களையே காரணம் காட்டுவாங்க. நீங்க எடுத்த முடிவு தானே, நீங்க இந்த விஷயத்த செஞ்சதால தான் இப்ப ஏற்பட்ட சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு எல்லா பழியையும் தூக்கி உங்க மேலதான் போடுவாங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்னா நாம எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே போதும், எந்த விதமான நஷ்டமும் மேலும் மேலும் நமக்கு வராமல் இருக்கும். மிருகசீரிஷத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் புதிய வாகனங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்குவீங்க. அந்த வாகனத்தை நீங்க ரொம்ப நாளா வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அந்த வாகனத்தை நிச்சயமாக சந்தோஷமாக உங்களால் வாங்க முடியும். புதிய வீட்டை கூட வாங்க முடியும். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, உங்களின் வாழ்க்கை புதியதாக ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அது புதிய வருஷத்துல தான் நிச்சயமாக நடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க சந்தோஷமாக மன நிம்மதியோடு இருக்கலாம். அதாவது வாடகை வீட்டில் தானே இருக்கின்றீர்கள் அப்படின்னு உங்களை கஷ்டப்படுத்தியவர்கள் முன்னிலையில் கால் நிலமாவது உங்களுக்கென்று சொந்தமாக வாங்க முடியும். அப்பேற்பட்ட அளவிற்கு அனைத்து விதமான தெய்வ சக்திகளும் ரிஷபத்துக்கு சாதகமாக இருக்கு. தயவு செய்து அடுத்தவங்களுக்காக கோவப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில முடிவு எடுக்காம இருங்க. நீங்க செய்யக்கூடிய தவறே அது ஒண்ணுதான். அடுத்தவர்கள் யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க யாரு அப்படின்னு நிரூபிக்கணுன்றதுக்காகவே மிகப்பெரிய பிரம்மாண்டமான முடிவுகளை சட்டுன்னு எடுத்துடுவீங்க. அப்பேற்பட்ட முடிவுகளை எடுக்கும் பொழுது ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து விட்டு எடுங்க. சனிக்கிழமை தோறும் தாளிக்காத தயிர் சாதத்துல கருப்பு எல்லை வைத்து காகத்திற்கு வாழை இலையில் வையுங்க. அந்த காகம் உணவை உண்ட பின்பு நீங்க உணவை உட்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் அந்த சனீஸ்வரனுடைய சாதகமான பார்வை மட்டுமே தான் உங்க மேல விழுந்துகிட்டே இருக்கும். மேலும் சனீஸ்வரனுடைய எவ்வித பாதகமான நிழலும் உங்க மேல விழாம இருக்கும். நீங்க மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்திகரமாக நிறைவேற்ற முடியும். அதாவது சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். நீங்க செய்யணும் அப்படின்னு நினைத்த காரியத்தை செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் புதிய மனையை வாங்கி அந்த மனையில் கிரக பிரவேசமும் நடத்த முடியும். rishabam வாழ்க்கையில குடிசையிலிருந்து கோபுரத்திற்கு செல்லக்கூடிய காலம்தான் இது. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது தெய்வ நம்பிக்கையை இழக்காம இருக்கணும். கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குதே, இனியும் நான் வாழ்க்கையில எந்த சாதனையும் படைக்கவே மாட்டேன் அப்படின்னு உங்க மேல நீங்களே அவநம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்ளாம இருக்கணும். அன்று மகாபாரதத்துல அர்ஜுனன் கடும் தவம் புரிந்ததால் மட்டுமே தான் ஈசன் கையில் இருக்கக்கூடிய பசுபதாஸ்திரம் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களின் லட்சியத்திலிருந்து விலகாமல் இருக்கணும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நிச்சயமாக என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். திருமண வாழ்க்கையில் ஒரு முறை தோற்றால் அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. விவாகரத்தே ஆகியிருந்தாலும் மிகப்பெரிய வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத அன்பர்கள் திருமண வாழ்க்கையில நீங்க நினைத்தவாறு சந்தோஷமாக இருக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, நீங்க உங்களின் வாழ்க்கை துணைக்கு அறிவுரைகளையும் புத்திமதிகளையும் சொல்ல சொல்ல அவர்களுக்கு உங்க மேல வெறுப்பு மட்டுமே தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால இனியும் உங்களுக்கு தெரிந்த நான்கு நல்ல விஷயங்களை தயவு செய்து எவருக்கும் சொல்லாமல் இருங்க. உங்களை தேடி வந்து ஏதாவது கேட்டால் மட்டும் நீங்க அந்த நேரத்துல தேவையானதை மட்டும் சொல்லுங்க. தேவையில்லாமல் மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்க அறிவுரை கூறுவதால் குடும்பத்தில் சந்தோஷம் சில நேரத்துல குறையும். அதனால தேவையான விஷயங்களை தேவையான இடத்துல rishabam பேசினால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நினைத்தபடி சந்தோஷமாக வாழ முடியும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.